ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு முடி வளர்க்க பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. Hair mask, hair growth serum, hair conditioner இது எல்லாமே இந்த ஒரே ஒரு செம்பருத்தி பூவை வச்சு நம்ம ரெடி பண்ணலாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்துடலாமா? ஒரு 5 to 6 செம்பருத்தி பூ நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. 5 இதழ் செம்பருத்தி தான் இதுக்கு எடுத்துக்கிறணும், அடுக்கு செம்பருத்தி எடுக்கக்கூடாதுங்க. 5 இதழ் செம்பருத்தியில் தான் முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இருக்குங்க. அதனால அடுக்கு செம்பருத்தி எடுக்க வேணாங்க. செம்பருத்தி இலைகளும் நம்ம சேர்க்கக்கூடாது. வெறும் செம்பருத்தி பூ மட்டும்தான் நான் இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ அந்த இதழ்களை மட்டும் பிரித்து பிரித்து எடுத்து போட்டிருக்கேங்க. காம்பு வந்து இதில் சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு இந்த இதழை பிச்சு போட்டிருக்கோம்ல, அது எல்லாமே தண்ணியில் ஊறுற மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ளாக்ஸ் சீட் ஜெல்லு தாங்க இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஃப்ளாக்ஸ் சீடை இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் 2 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறேங்க. ஃப்ளாக்ஸ் சீட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நிறைய வீடியோவில் போட்டிருக்கேங்க. வேணும்னா உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சோம்னா நமக்கு சூப்பரான ஜெல்லு கிடச்சிருங்க. இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த செம்பருத்தி என்ன செய்கிறேன் அப்படின்னா கையால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிறேங்க. செம்பருத்தி பூவில் இயற்கையாகவே வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால இப்படி பிசைஞ்சு விடுறப்ப அந்த தண்ணி முழுக்க அந்த வளவளப்பு தன்மை சேர்ந்துருங்க. உங்களால் எந்த அளவுக்கு பிசைஞ்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் பிசைஞ்சு விட்டுட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு அந்த தண்ணியே மாறிடுச்சுங்க. வெறும் தண்ணி தான் ஊற்றிருக்கேன், அது நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா இதை பிசைஞ்சு விடுங்க. நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஜெல்லாக மாறி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேங்க. பாருங்கள், மிக்சியில் அடிக்கலை, எதுவுமே செய்யலை. கையால் பிசைஞ்சு விடும்போதே இந்த அளவுக்கு நமக்கு வளவளப்பு தன்மை கிடைக்குதுங்க. இதுதாங்க நம்மளோட சீரம். நம்மளோட சீரம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட முடியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் கம்மியாகிறனால தான் நமக்கு ஹேர் ஃபால் பிரச்சனை, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இப்படின்னு நிறைய பிரச்சனை வந்து வருதுங்க. செம்பருத்தியில் வந்து இயற்கையாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிக அளவு இருக்கிறதுனால நம்மளோட முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை ஒரே ஒரு ஹேர் வாஷ்லேயே சரி பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், நம்மளோட ஹேர் சீரம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சிம்பிளாக பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இப்போது ஒரு வடிகட்டி வச்சு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கிறோங்க. வடிகட்டினா அந்த தண்ணி தாங்க நம்மளோட ஹேர் சீரம். பாருங்கள், நார்மல் வாட்டர் எப்படி ஒரு அழகான கலரில் மாறி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளோட ஹேர் சீரம். இந்த ஹேர் சீரமை வந்து நீங்கள் ஒரு 10 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒரு டைம் ரெடி பண்ணாலே போதுங்க. 10 நாளைக்கு கெட்டே போகாதுங்க.
இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டில்லையோ இல்லை ஏதாவது ஒரு நார்மல் பாட்டில்லையோ மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவை எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான ஹேர் சீரம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஹேர் சீரம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே ஃப்ளாக்ஸீட் ஜெல்லுமே நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ளாக்ஸீடுக்கு பதிலாக பாதாம் பிசின் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாதாம் பிசினை ஓவர் நைட் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கிறணுங்க. இன்றைக்கி நான் ஃப்ளாக்ஸீடு தாங்க எடுத்திருக்கேன். ஃப்ளாக்ஸீடை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், அதுவுமே வந்து ஒரு சூப்பரான ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ளாக்ஸீடை அரைச்சி கொதிக்க வச்சனால அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குங்க. ஃப்ளாக்ஸீட் ஜெல்லும் சரி, செம்பருத்தி பூவும் சரி, நம்மளோட முடிக்கு இயற்கையாகவே ஒரு கண்டிஷ்னராக இருக்குங்க. செம்பருத்தி பூவில் மியூசிலேஸ் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்கிறதுனால இது இயற்கையாகவே ஒரு கண்டிஷ்னராக நமக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதாவது நம்மளோட முடியை பளபளன்னு மாற்றுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. இப்போ ஃப்ளாக்ஸீட் ஜெல்லை வந்து வடிகட்டி நான் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக செம்பருத்தி பூவோட சீரம் வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம 2 வாரத்துக்கு இதை ஒரு கண்டிஷ்னராக நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி இதை நல்லா நம்ம ஹேரில் முடியோட எல்லா பகுதிகள்லையுமே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு ஷீயக்காய் போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட முடி வந்து ரொம்பவுமே ஷைனிங்காக இருக்குங்க. அதோட நம்மளோட முடியில் வந்து டேண்ட்ரஃப் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதையும் சரி செஞ்சு கொடுக்குங்க. நம்மளோட முடியை பயங்கர அடர்த்தியாக மாற்றிருங்க. ஒரே ஒரு ஹேர் வாஷ்லேயே உங்களோட முடி வந்து பயங்கர பவுன்சியாக இருக்க மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருக்க இந்த பூவை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு செம்பருத்தி பூ சீரம் வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிட்டு விட்டமின் இ கேப்சூலை சிசரில் கட் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. விட்டமின் இ கேப்சூலும் நம்மளோட முடி வளர்ச்சியை அதிக அளவு தூண்டுறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுதுங்க. இந்த செம்பருத்தி பூவை அரைச்சி நம்மளோட முடியில் மட்டும்தான் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த விட்டமின் இ கேப்சூலை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லை இந்த செம்பருத்தி பூவை அரைச்சி உங்களோட முகத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா விட்டமின் இ கேப்சூலை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் பூ மட்டும் அரைச்சி உங்களோட முடிக்கும் சரி உங்களோட முகத்துக்கும் சரி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முடியும் உங்களோட முகமும் பயங்கர பளபளன்னு மாறிடுங்க. இப்போ நம்மளோட ஹேர் மாஸ்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெறும் அரை மணி நேரத்தில் சீரம் ரெடி பண்ணியாச்சு, கண்டிஷ்னர் ரெடி பண்ணியாச்சு, ஹேர் மாஸ்க்கும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மூணுமே நம்மளோட முடியை வந்து அடர்த்தியாக்குறதுக்கும் நீளமாக்குறதுக்கும், நம்மளோட பொடுகு தொல்லை பிரச்சனை இருந்தால் அதையும் சரி பண்ணுறதுக்கும், நம்மளோட தலையில் ஏதாவது அலர்ஜி மாதிரி இருக்கா அதை சரி பண்ணுறதுக்கும், நம்மளோட முகத்தையும் பளபளன்னு மாற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுதுங்க.
இதை 2 வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து டேரெக்டாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேர் சீரம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே ஹேர் மாஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா 20 நிமிஷம் உங்கள் முடியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு ஷியக்கா யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஹேர் கண்டிஷ்னரும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. Hair serum, hair conditioner, hair mask இது எல்லாமே நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க வெறும் ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணிட்டோங்க. நான் சொல்கிற ஹேர் பேக்கோட நம்மளோட ஹேர் ஆயிலையும் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களோட முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையுமே ரொம்ப ஈஸியாக வந்து சரி பண்ணிடலாங்க. ஹோம்மேட் ஹேர் ஆயிலுக்கு ஆடி ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. ரெண்டு 250 ml வாங்குறவங்களுக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட ஹேர் ஆயில் வந்து உங்களோட முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையுமே சரி செய்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுதுங்க. நம்மளோட முடிக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா தான் நமக்கு ஹேர் ஃபால் வரும், இளநரை பிரச்சனை வரும், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வரும், இப்படி முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருங்க. நம்மளோட ஹேர் ஆயிலை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையுமே நம்ம ஹேர் ஆயில் சரி செஞ்சுருங்க. இன்னும் நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்ட 1 or 2 டேஸில் உங்களுக்கு வந்து ஆயில் வந்து ரிசீவ் ஆயிருங்க. ஆடி ஆஃபர் போய்கிட்டு இருக்குங்க. நிறைய பேர் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளோட மரச்செக்கு குக்கிங் ஆயிலையும் இன்னும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எதேதோ விஷயங்களில் மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்மளோட அன்றாட தேவைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உணவு தானங்க. அதில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரனால அது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்யுங்க. நம்ம மரச்செக்கில் ஆட்டி தாங்க எண்ணெய் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மரச்செக்கில் நம்ம ஒரு பொருள் போட்டு ஆட்டி எண்ணெய் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பொருளோட முழு சத்து பொருட்களுமே அதில் இருக்குங்க. மரச்செக்கில் ஆட்டுறதுனால எண்ணெய் வந்து சூடாகாதுங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்கு தாங்க. நம்மக்கிட்ட 1 லிட்டர்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் 1 லிட்டர்லேருந்து எவ்வளோ வேணால் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறலாங்க. ஸ்டாக் எப்பயுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் நம்ம ஸ்டாக் வச்சு கொடுக்கறது இல்லைங்க. காலையில் ஆட்டணும்னா நைட்டுக்குள்ளே எல்லா எண்ணெயுமே நமக்கு காலியாயிருங்க. ஏன்னா நம்ம ஏரியாக்குள்ளேயும் எண்ணெய் கொடுக்கறதுனால நம்ம ஏரியாக்குள்ளேயும் நம்மக்கிட்ட வாங்குறாங்க. யூடியூப்ல இருந்தும் நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரனால நம்மக்கிட்ட ஒரு நாளைக்கு மேலே ஸ்டாக் வைக்கவே மாட்டோங்க.
அடுத்த நாள் ஃப்ரெஷ் பேட்சாக தான் ரெடி பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட தொடர்ந்து நிறைய கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு ரீஆர்டரும் வருது, நியூ கஸ்டமரும் அதிகமாக வர்றாங்கங்க. நம்மளோட மரச்செக்கு எண்ணெய் டேஸ்ட் வைஸும் சரி, கன்சிஸ்டன்சி வைஸும் சரி, ரொம்பவே பியூராக இருக்குங்க. நம்மளோட நல்லெண்ணெயில் கருப்பட்டி போட்டு ஆட்டி நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அதனால டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சி போய் நம்மக்கிட்ட 5வது டைமாக ஆர்டர் போட்டிருக்காங்க. இவங்க சென்னையிலேருந்து மதுமிதா சிஸ்டர் தான். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். ஃபஸ்ட் டைம் இவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டது வெறும் 2 பாட்டில் தாங்க. நம்மளோட எண்ணெயோட டேஸ்ட் அவங்களுக்கு பிடிச்சிட்டு இப்போ 10 லிட்டர்
15 லிட்டர் ஆர்டர் போட்டிருக்காங்கங்க.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you all.